மனுஷங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புத்தகம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புத்தகம். அப்போ மனுஷங்களை படிக்கணும் நம்ம. அதுதான் உண்மையான கல்வி. கல்வின்னா புத்தகத்தில் படிக்கிறது வந்து செயற்கையான கல்வி, மனுஷங்களை படிக்கிறது தான் இயற்கையான கல்வி. அப்போ மனுஷங்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புத்தகம்னா தூரத்துலேருந்து படிச்சுட்டா போதுமா? படிச்சிட முடியுமா? அப்போ ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தர் படிக்கணும் அப்படின்னா, நான் ஒருத்தர் நாம் ஒருத்தர்கிட்ட பழகுறோம் அப்படின்னா நம்ம அவரை பற்றி படிக்கிறோன்னு அர்த்தம். பழகுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? படிக்கிறோன்னு அர்த்தம். அப்போ ஒருத்தர் நம்மக்கிட்ட பழகுறோன்னா அவர் நம்மளை பற்றி படிக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ நம்ம புத்தகத்தில் உள்ள விஷயங்கள், நம்ம வாழ்க்கையில் உள்ள விஷயங்கள் நல்ல நல்லவையாக இருக்க வேண்டும். அப்போ தான் அது நல்ல புத்தகமாக நாம் இருப்போம். நாம தான் ஒரு அந்த புத்தகம். ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு புத்தகம். அப்போ கல்வின்னா என்னது? இயற்கையான கல்வி என்பது மனுஷங்களை பற்றி படிக்கணும். நேரடியாக படிக்கிற கல்வி. புத்தகத்தில் படிக்கிறது செயற்கையான கல்வி. இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது செயற்கையான கல்வின்னு விடுங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் செயற்கையான கல்விங்கிறது தேவைப்படுது, தற்காலிக தேவை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் புத்தக கல்வி என்பது இருக்கும். இயற்கையான கல்விங்கிறது எது? மனுஷங்களை பற்றி படிக்கிறது. மனுஷங்களை பற்றி மனுஷங்ககிட்ட பழகுவதன் மூலமாக ப படிக்கிறது, அதுதான் இயற்கையான கல்வி. அப்போது ஒருத்தர்கிட்ட பழகணும் அப்படின்னா ஒருத்தரை பற்றி நம்ம படிக்கிறோம்னு அர்த்தம். ஒருத்தர்கிட்ட பழகுறோம் அப்படின்னா ஒருத்தரை பற்றி படிக்கிறோம். அப்போ எப்படி ப எப்படி படிக்கணும்? அவர்கிட்ட நம்ம பணிவாக போய் தான், பணிவாவோ அல்ல அவர்கிட்ட அன்பாவோ நடந்துக்கிட்டால் தான் நம்ம அவரை பற்றி படிக்க முடியும். அவருடைய மனசில் இடம் பிடிச்சாதான் அந்த மனசு அந்த புத்தகத்தை நம்ம படிக்க முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு புத்தகம்னா ஒவ்வொருத்தருடைய மனசில் நம்ம இடம் பிடிக்கணும். நம்ம யாருக்கிட்ட பழகுறோமோ அவங்க மனசில் இடம் பிடிச்சாதான் அவ அவங்கள பற்றின அவங்கள பற்றின விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அது அவங்கள பற்றி நம்ம படிக்க முடியும். அப்போது ஒரு பணிவாக போனால் தான் நீ கல்வியை கற்றுக்க முடியும். மனுஷங்களை பற்றின அறிவு உனக்கு இருக்குது அப்படின்னா நீ அந்த அளவுக்கு பண்புள்ளவராக இருக்கணும். பண்புள்ளவராக இருந்தால் மட்டும்தான் உனக்கு மனுஷங்களை பற்றின அறிவு இருக்குமே தவிர, உனக்கு பண்பு இல்லை, எந்த மனுஷங்கக்கிட்டையும் நீ ஒழுங்காகவே நடந்துக்கிறது இல்லை அப்படின்னா மனுஷங்களை பற்றி நீ கற்றுக்கவே முடியாது. எந்த மனுஷங்களும் உன்னை அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புத்தகம். அந்த மக்கள் வந்து என்ன பார்ப்பாங்க, அந்த மனுஷங்க என்ன பார்ப்பாங்க, தன்னை பற்றி படிக்கணும்னா தன்கிட்ட அவன் தன்னுடைய மனதில் இடம் பிடிக்க வேண்டும், தன்னுடைய நன்மதிப்பை பெற வேண்டும். அப்போ தான் என்னை பற்றி நீ படிக்க முடியும். என்கிட்ட நீ இப்போ என்னை பற்றி நீ படிக்கணும் அப்படின்னா, என்னை பற்றி நீ இப்போ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய மனதில் இடம் பிடிக்கணும், என்னுடைய நன்மதிப்பை நீ பெற வேண்டும். நான் அனுமதிக்காமல் நீ என்னை பற்றி படிக்கவே முடியாது. அப்போது ஒரு கல்விங்கிறது அப்போ ஒவ்வொருத்தரும் அனுமதிச்சா மட்டும்தான் அவங்கள பற்றி நீ இப்போ படிக்க முடியும். அப்போ அனுமதி தான், அந்த அனுமதி தான் எது? அன்பு, ஒரு நன்மதிப்பு, அவர் மனதில் இடம் பிடிப்பது, அதுதான் அந்த அனுமதி. அப்போது மனுஷங்களை பற்றின கல்வி தான் இயற்கையான கல்வி. அப்படின்னா நீ இயற்கையான கல்வி, இயற்கையான அறிவு பெறுவதாக இருந்தால் நீ வந்து கண்டிப்பாக உனக்கு நல்ல பண்பு இருந்தால் மட்டும்தான் அது முடியும். நீ பண்பே இல்லைன்னா யாரை பற்றி நீ படிக்க முடியாது. அப்போ நீ முட்டாளாயிடுவ. உனக்கு மூட நம்பிக்கைகள் தான் அதிகமாக இருக்கும், உனக்கு அறிவுங்கிறதே இருக்காது. அப்போ வேறு வழியே இல்லை. மனுஷங்களை பற்றின அந்த இயற்கையான அறிவை நீ பெறணும் அப்படின்னா வேறு வழியே இல்லை. நீ மனுஷங்கிட்ட நல்ல மாதிரி நடந்துக்கிட்டால் மட்டும்தான் மனுஷங்க அப்படிங்கிற அந்த புத்தகங்களை நீ படிக்க முடியும்.
இப்போ இந்த உலகத்தில் ஏன் அவ்வளோ சண்டைகள் நடக்குது? ஏன் ஏன்னா மனுஷங்க மனுஷங்க மேலேயே மனுஷங்களை பற்றி மதிப்பு நல்ல நல்ல மதிப்பு மனுஷங்களுக்கே இல்லை. நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் உன்னை விட உயர்ந்தவன், நீ என்கிட்ட நெருங்காத, இப்படிப்பட்ட இந்த கெட்ட குணங்கள் என்னவாக மாறுதுன்னா இந்த புத்தகங்களை படிப்பதற்கு உனக்கு தகுதி இல்லாமல் மாற்றிவிடு. அதனால தான் மனுஷங்களுக்கு மனுஷங்களை பற்றின அறிவு இல்லை. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான அறிவுலாம் நிறைய இருக்குது, ஆனால் மனுஷங்களை பற்றின அறிவு மனுஷங்களுக்கு இல்லை. அதனால தான் இந்த உலகத்தில் நிறைய மூட நம்பிக்கைகள் எல்லாமே பெருகிடும். மனுஷங்களுக்கு இடையில ஈகோ, நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி, நாமெல்லாம் மனுஷங்க அப்படிங்கிறத நீ மறந்துட்டு நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் உயர்ந்த சாதி, இப்படி நீ கருப்பு, நான் வெள்ளை, இப்படி இப்படி வந்து மனுஷங்களுக்கு இடையில ஏகப்பட்ட வேற்றுமையை தான் தேடுறாங்க. ஒன்றையும் என்னையும் வேறுபடுத்துவதற்கு மனதில் இடம் பிடிக்கிறதுக்கு இவங்க முயற்சி செய்வதில்லை. இந்த மனுஷங்களை இப்போ மனுஷங்களோட மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு இவங்க முயற்சி செய்யாமல் வே வேற்றுமையை கொண்டாடுறாங்க. வேற்றுமை ஒன்று ஒன்றையும் என்னையும் வேறுபடுத்துறதுக்கு ஏதாவது என்ன காரணத்தை நான் தேடலாம், ஏதாவது காரணம் தேடுறாங்க. அதனால தான் மனுஷங்களை பற்றி மனுஷங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இவங்களுக்கு பண்புகள் இல்லை, ஆனால் பணம் இருக்குது நிறைய. பண் பண்புங்கிறது ஒன்றுமே இல்லை, பண்பு கல்வி என்பது இல்லை, பண் நல்ல பண்புகள் என்பது இல்லை, ஆனால் பணம் மட்டும் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரி தான் வந்து மக்கள் ஏன் வந்து இன்றைக்கி மூட நம்பிக்கை, அதனால் ம மக்கள் மூட நம்பிக்கையில் ஏன் ஊறி போயிருக்காங்க? மனுஷங்களை பற்றின அறிவு மனுஷங்களுக்கு இல்லை. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுங்கிற அறிவு வந்துருச்சே தவிர மனுஷங்களை பற்றின அறிவு இல்லை. நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் நீ நினச்சனாக்கா, நீ நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி ஏ அப்படின்னு நீ நினச்சன்னா, அப்படிப்பட்ட நினப்பு உனக்கு இருந்தால் எப்படி நீ மனுஷங்களை பற்றி படிக்க முடியும்? அப்போ மனுஷங்களை பற்றின கல்விக்கு இந்த மாதிரி சாதி, மதம் இதெல்லாம் தடையாக இருக்கிறது. அதான் மதப்பற்று உள்ளவர்களிடம் மனித பண்பு இருக்காது, சாதி பற்று உள்ளவர்களும் சாதி வெறி இருக்கிறவர்களும் மனித பண்பு இருக்காதுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிய தெரியும். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து மனிதர்களை படித்து மனுஷங்களை பற்றின ஒரு மதிப்பீடு வேறையாக இருக்குது. நீ உயர்ந்தவன், தாழ்ந்தவன், நீ கருப்பு, நான் வெள்ளை, நான் பணக்காரன், நீ ஏழை, இப்படி வேற்றுமையை தேடுகிறவர்கள் எப்படி மனுஷங்களை பற்றின கல்வியை படிக்க முடியும்? மனுஷங்களோட மனசில் எப்படி இடம் பிடிக்க முடியும்? அப்படி இடம் பிடிக்காதனால தான் இந்த உலகத்தில் அப்படி இடம் பிடிக்காமல் வேற்றுமைகளை தேடுறதுனால தான் மனுஷங்களுக்கு எதிரான மனப்பான்மை இங்கே இருக்கிறனால தான் அவங்களுக்கு வந்து மனுஷங்களை பற்றின அறிவு இல்லாமல் வெறும் பணத்தை சம்பாதிக்கிற அறிவு மட்டும்தான் இருக்குது அவங்ககிட்ட. அதனால தான் அவங்க மூட நம்பிக்கையில் இருக்காங்க, அறிவு இல்லாமல் இருக்காங்க நிறைய பேர்.